வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பாக மின்வாரியத்தில் கள உதவியாளர்கள் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்து சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகில் மற்றும் அனைத்து மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம், வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. சங்க பொதுச் செயலாளர் ஸ்ரீராமன் தலைமையில் தலைவர் தமிழரசன், பொருளாளர் பாலாஜி, அமைப்பு செயலாளர் லிங்கேஸ்வரன், கௌரவ தலைவர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: ஐந்து ஆண்டுகால அனுபவத்தையும் கல்வி தகுதியையும் பெற்ற கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக கள உதவியாளராக அறிவிக்க வேண்டும். எந்த வரைமுறையும் இன்றி கேங்மேன் பணியாளர்களை அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தும் வாரியம் மற்றும் தமிழக அரசையும் வன்மையாக கண்டிப்பது மட்டுமன்றி, ஐந்தாண்டு காலம் வாரியத்திற்காக உழைத்த கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளராக மற்றும் டி என் பி எஸ் சி தேர்வாணையத்தின் கள உதவியாளர் நேரடி நியமனத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தற்போது எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். எங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாவிடாமல் தொடர் போராட்டம் நடத்துவோம் என்றார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் வந்து பார்த்தோம்னா பா தமிழரசன். நான் வந்து திருப்பத்தூர் இடிசியில் தமிழ்நாடு டிஎன்பிடிசியில் வேலை செய்கிறேன் கேங்மேன் பணியாளராக. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா கேங்மேன்கள் கேங்மேன் பணியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பாக வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நாங்கள் இன்றைக்கி இன்றைக்கி முன்னெடுத்திருக்கிறோம். இது இதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து நேரடி பணி நியமனம் மூலயமா கேங்மேன்கள் வந்து பணியமர்த்தப்பட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேர் வந்து பணியமர்த்தப்பட்டோம் அந்த வேலையில். அனைத்து, அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கீழ்நிலையில் அடிமட்டத்தில் குழி தோன்ற வேலையிலேருந்து ஜேஇ கேடர், அந்த கேடருக்கு ஈக்குவலாக அனைத்து பணிகளையும் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கேங்மேன் பணியாளர்கள் வந்து மேற் மேற்கொண்டு வராங்க. இதில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, கேங்மேனாக இருந்தால் எங்களுக்கு வந்து gangman, senior gangman, chief gangman அப்படின்ற ஒரு மூணு போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வாரியத்தில் இது வந்து ஒரு புதிய ஒரு போஸ்டிங்காக க்ரியேட் பண்ணி இந்த வேலைக்கு ஆள் எடுத்தாங்க எங்களை. நாங்கள் அது எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பழைய நிலைமையில் இருக்கிற மாதிரியே எங்களை வந்து கள உதவியாளராக மாற்றிடுங்க ஏன்னா அனைத்து பணிகளையும் நாங்கள் செய்கிறோம். எங்களுடைய பணி வந்து பார்த்தோம்னா குழி தோன்றது, கம்பம், புதிய மின்பாதை அமைக்கிறது, சப்ளை இல்லாத இடத்துல வேலை செய்ய தான் எங்களுடைய பணி. ஆனால் வந்து பார்த்தோம்னா நாங்கள் எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறதால, ஆள் பற்றாக்குறை காரணமாக எல்லா வேலையும் நாங்களே செய்கிறதால நாங்கள் அதை வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, கேங்மேன் பணியாளர்கள் எங்களை வந்து கள உதவியாளர் பணியை மாற்றம், அந்த கேடரை வந்து மாற்றிடுங்க. இதுக்கு முன்னாடி மஸ்தூரா வேலை செஞ்சதை அவங்கள வந்து ரிலாக்ஸேஷன் மூலயமா வந்து கள உதவியாளராக மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதே போல் எங்களையும் மாற்றம் செஞ்சு கொடுங்கன்னு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்களுடைய கோரிக்கையை இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ எங்கள் பணியாளர்கள் முன்பு முன் வச்சிருக்கிறோம். இது கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நம்புகிறோம். அப்படி வெற்றி அடையாத பட்சத்தில் நாங்கள் வந்து தொடர் வேலை நிறுத்த போராட்டமும் நாங்கள் அறிவிக்கிறதுக்கு நாங்கள் தே தயாராக இருக்கிறோம். இது ஏன் இப்போ நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து டேரெக்டாக போர்டே வந்து எம்ப்ளாயி வந்து எடுத்திருந்தாங்க ஆள். இப்போ டிஎன்பிஎஸ்சி மூலயமா தான் தேர்வு தேர்வு மையம் பண்ணி எடுக்க போகிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, டிஎன்பிஎஸ்சி மூலம் எடுங்க, நாங்கள் அதில் எந்த விதமான எங்களுக்கு ஆட்சேபனையுமே இல்லை. எங்களுக்கான உரிமையை நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து அடிமட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு சில ஒர்க் செய்யும்போது நிறைய கேங்மேன்கள் வந்து உயிரிழப்போம், அவங்க கை கால் ஊனம், அந்த ரேஞ்சில் அவ்வளோ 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 பிரச்சனை சந்திச்சு வரோம் நாங்கள் தான். இந்த வாரியம் இன்னைக்கு நல்லபடியாக இயங்குறதுக்கு முழுக்க முழுக்க காரணமே வந்து இந்த கேங்மேன் பணியாளர்கள் நாங்கள் தான். எங்களால் வாரியத்துக்கு நற்பெயர் மட்டும்தான் போய் நான் கிடைச்சிருக்கு. அதனால் வாரியம் எங்களுடைய எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த கள உதவியாளர் மாற்றம் செய்திட அவங்கள வந்து இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலயமா கேட்டுக்கிறோம். இது கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் தொடர் வேலை நிறுத்தம் போராட்டம் இந்த எக்ஸாம் நான் கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நடத்த போகிறோம். இதுக்கு முழு ஆதரவு ஊடகங்களும் மற்றும் எல்லாரும் வந்து எங்களுக்கு தரணும்னு கேட்டுக்கிறேன் இந்த டைமில். ஓகே.
ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். ஏமாற்றாதே, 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 கேங்மேன்களை ஏமாற்றாதே, கேங்மேன்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, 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 கேங்மேன்களை வஞ்சிக்காதே, கேங்மேன்களை வஞ்சிக்காதே. வழங்கிவிடு, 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 கள உதவியாளர் பதவியை வழங்கிவிடு, கள உதவியாளர் பதவியை வழங்கிவிடு. அறிவித்து விடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, அறிவித்து விடு, கள உதவியாளர் அறிவித்து விடு, கள உதவியாளர் அறிவித்து விடு. தூண்டாதே, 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 தொடர் வேலை நிறுத்தத்தை தூண்டாதே, தொடர் வேலை நிறுத்தத்தை தூண்டாதே. தமிழக அரசே மின் வாரியமே, தமிழக அரசே மின் வாரியமே, செவிகொடு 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 செவிகொடு. கேங்மேன் கோரிக்கை செவிகொடு, கேங்மேன் கோரிக்கை செவிகொடு. கைவிடு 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 கைவிடு. டிஎன்பிஎஸ்சி நேரடி நியமன தேர்வை கைவிடு.